மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திரு.வி.க நகர் தொகுதி சென்னை மாநகராட்சி வார்டு எண் எழுபத்தி மூணு அம்மையம்மாள் தெருவில் ஏற்கனவே இயக்கத்தில் இருந்த நவீன மின்மாற்றியிலிருந்து மின்பளுக்களை பிரித்து கூடுதலாக புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. தற்போது இரண்டு மின்மாற்றிகள் மூலம் அப்பகுதிக்கு சீரான மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தாய் தாயங்கவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய கோரிக்கை ஏற்று புதிய மின்மாற்றி அமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுத்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சருக்கு தங்கள் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதைப் போலவே கடந்த காலங்களில் திரு.வி.க நகர் சட்டமன்ற தொகுதியில் வார்டு எண் எழுபத்தொன்னில் ஆரம்பித்து வார்டு எண் எழுபத்தி ஆறு வரையில் சுமார் முப்பத்தோரு இடங்களில் இதைப் போலவே புதிய மின்மாற்றிகள் அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சரிடம் அவரிடம் கேட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் வார்டு எண் எழுபத்தி ஒன்றில் பெரம்பூர் ஐ ரோட், நெல்வயல் சாலை, முத்துக்குமாரம் சாமி தெரு, சுப்பிரமணியன் தெரு, மேட்டுப்பாளையம் எலியன் தெரு, கர்நாடிக் மில் குடியிருப்பு, அதே போலவே வார்டு எண் எழுபத்தி மூணில் பிரகாஷ் ராவ் காலனி, வார்டு எண் எழுபத்தி நாலில் பிரிஸ்லி நகர், வார்டு எண் எழுபத்தைந்தில் சுப்பராயன் நாலாவது தெரு, வார்டு எண் எழுபத்தி ஆறில் படவட்டம்மன் கோயில் தெரு, கண்ணப்பன் தெரு, வெங்கடேசபத்தன் தெரு, குட்டி தெரு, வெங்கட்டம்மாள் சமாதி தெரு ஆகிய பதினான்கு இடங்களில் புதிய மின்மாற்றி அமைக்கும் பணி முடிவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதற்காக மாண்புமிகு அமைச்சருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் சொன்ன இந்த பதினான்கு இடங்களை தவிர மேலும் பதினாறு இடங்களில், குறிப்பாக வார்டு எண் எழுபத்தொன்னில் Chennaiah new colony, school road, Anandavelu தெரு, ராஜேஸ்வரி தெரு, ஜெகதம்பாள் தெரு, அதே போல வார்டு எண் எழுபத்தி இரண்டில் அம்பேத்கர் ரெண்டாவது தெரு, திரு.வி.க நகர் எட்டாவது தெரு, தாஸ் நகர் ரெண்டாவது தெரு, தாஸ் நகர் எட்டாவது தெரு, அதே போல வ உ சி நகர் பன்னிரெண்டாவது தெரு, வாசுகி நகர் ஏ பிளாக், ஜோசப் தெரு, அதே போல வார்டு எண் எழுபத்தி மூணில்
இல்ல உட்பட பத்து நம்பர் பதினஞ்சு நம்பர் சொல்லுங்க.
பென்ஷனர்ஸ் வார்டு எண் எழுபத்தி மூணில் பென்ஷனர்ஸ் லேன், கிரே நகர் ரெண்டாவது தெரு, அதே போல வார்டு எண் எழுபத்தி நாலில் டேங்க் பண்ட் ரோடு.
அமைச்சர்
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திரு.வி.க நகர் சட்டமன்ற தொகுதியில் அதிகரித்து வருகின்ற மின் தேவையை கவனத்திலே கொண்டு அங்கே புதிதாக முப்பத்தி ஒரு புதிய மின்மாற்றிகள் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டு அதில் பதினான்கு முடிக்கப்பட்டிருக்கின்றன. பதினாறு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒன்று திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்றன. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பதினாறு பணிகளையும் விரைந்து முடிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த ஒரு பணியும் விரைவாக பணிகளை தொடங்கி அதையும் விரைந்து முடிப்பதற்கு துறை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.